கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி dr acharya haresh raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்கர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த 30ஆம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் 15க்குள்ளே, ஸோ இந்த ஒரு 4.5 மாதத்துக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடத்துல சனி வக்ரம் பெறுகிறது. அப்போ 3, 4, 5 இந்த 3 இடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல நல்ல கிரகங்கள் சுபகிரகம் இருந்ததுன்னா தப்பிச்சுது. அதே மாதிரி மிதுனம் துலாத்தில் 12ஆம் இடத்துலையும் கிரகம் இருந்ததுன்னா தப்பிச்சுது, பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சனிங்கக்கூடிய ஒரு கெடு பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம் நியாயவான் நீதிவான்லாம் சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக அதோட ரிசல்ட் அப்படி ஒன்றும் கிடையாது. அதில் பூரட்டாதி நட்சத்திரத்தையும் ராகுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தையும் கிராஸ் ஆகும், பின்னோக்கி வருகிறது, அதாவது வக்ரம் பெறுகிறது. அப்போது அம்மாவுடைய ஹெல்த்து கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். அதாவது 2 பலன்கள் நடக்கும், ஒன்று தீய பலன்கள், நல்ல பலன்கள், டிபெண்ட்ஸ் அப்பான் உங்கள் ஜாதகம். அதில் தீய பலன்கள் என்னென்ன நடக்கும்னா, மெயினு உங்களுடைய செஸ்ட் பகுதிகள், லங்ஸ் பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கும். அம்மாவுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி வக்ரம் பெறும்போது சளி பிடிச்சுன்னா 10 நாளில் போகக்கூடிய சனி 25 நாள் ஆனாலும் போகாது, இரும்பிட்டே இருப்பீங்க. இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன் ரெண்டுமே ஜாஸ்தியாகும். 4ஆம் இடம்னா பேசிக்கலாக கற்புன்னு சொல்லுவோம், டிசிப்ளின்னு சொல்லுவோம். அது ஏதோ இடத்துல பங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கெடு பலன்கள் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நல்ல பலன்கள் சொல்கிறேன். அதாவது தேவைக்கு அதிகமாக பணம் இருக்குங்கிறதுனால அந்த பணத்தை எப்படி வந்து நம்ம நாசமாக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் ஓடின்னு இருக்கோம். சொந்தக்காரங்க மூலிமா நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். சொந்தக்காரங்க மூலிமா அவ்வளோ பிரச்சனை க்ரியேட் ஆகும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு நிலப்புறங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்க, அதனால வரக்கூடிய பிரச்சனை அடையுங்க அப்பா சாமி என்னால் முடியலடா, இனிமேல் இந்த வீடே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வெளியே போகிற அளவுக்கு பிரச்சனை கொடுக்கும்.
வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களே வந்து ஹார்மோனி இல்லாமல் இருக்கும். வீட்டுக்கு சொந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வீடுன்னு உள்ளே போகும்போதே ஒரு சங்கடத்தை கொடுக்குற மாதிரியே இருக்கும். டெய்லியும் சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். படிப்பு ஏறவே ஏறாது. ரொம்ப ப்ரெஷர் பண்ணி இது பண்ணால் படிக்க மாட்டேன்னு சொல்லி குழந்தைகள் சொல்லுவாங்க. மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்கும். டீச்சர்ஸ், பேங்கிங் துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய பங்கத்தில் பிரச்சனையில் மாட்டுவீங்க. எப்போ பண்ண குத்தத்துக்கு இப்போ வந்து உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. Why did you sign the document, why have you offered him a loan அப்படின்னு போய் இந்த டைமில் கரெக்டாக அவன் கட்ட மாட்டான். நேற்று வரைக்கும் கட்டின்னு இருப்பான், இன்றைக்கி வரைக்கும் கட்ட மாட்டான். அப்படி ஒரு விலை மாறும். சொந்த ஊரில் ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும். ஏதாவது தோட்டம் தோறும் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அதில் பயங்கர பிரச்சனை சிக்கல் வந்து உட்காந்துக்கும். நம்மளால் தொழிலே பண்ண முடியாதங்கிற அளவுக்கு பிரச்சனை கொடுத்துரும். ஹெல்த் பயங்கரமாக பிரச்சனை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருந்துன்னு வைங்க, இது அப்படியே ஆப்போசிட்டு சூப்பராக இருக்கும். முதல் விஷயம், அம்மா கூட ரிலேஷனே இல்லை, அவங்க விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, இல்லை உங்கள் கூட தள்ளி இருந்தாங்க, நல்ல ஒரு சுமூகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ அவங்க உங்கள் கூட திரும்பி வருவாங்க, உங்கள் கூட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவாங்க. வீட்டுக்கு போனால் ஒரே சண்டைன்னா வீடு இப்போ நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமா மாறும். எந்த கட்டிடம் பாதியில் நிற்கிறதோ அதை மறுபடியும் தொடங்கி செம்மையாக வந்து வீடு கட்டி முடிப்பீங்க. ஆனால் வெளியே தெரியாது, சத்தம் இல்லாமல் பண்ணணும். உங்களை யார் வந்து தப்பான ஆள் கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணியிருக்காங்களோ அவங்களே சொல்லுவாங்க இவர் உத்தமர் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு இதை கொடுப்பாங்க. குழந்தைகள் படிக்கவே இல்லை வேணான்னு சொல்லி விட்டு போன கோர்ஸ்லாம் மறுபடியும் எடுத்து படிப்பீங்க. விட்டு போன பேப்பர்லாம் இப்போ மறுபடியும் முடிப்பீங்க, பாஸ் ஆவீங்க. கடும் முயற்சி பண்ணக்கூடிய இடத்துல இப்போல்லாம் சரியாகும். செஸ்ட்டு பகுதி, லங்ஸ் பகுதி, ஹார்ட்டு இதெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு தீர்வு கொடுக்கும். உங்கள் பிளான்ஸ் எல்லாமே எக்ஸிக்யூட் ஆகாமல் ஹோல்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ எக்ஸிக்யூட் ஆகும், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். பணம் கையில் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கையிருப்பு பணம் பேசிக்கலாக அதிகரிக்கும். விட்டு போன ப்ராஜெக்ட், விட்டு போன ப்ரொடக்ஷன், விட்டு போன பிளான்ட்டு, மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் விட்டு போடுது இல்லை ஹோல்டில் இருக்குன்னா அதெல்லாம் இப்போ ஆரம்பிக்கிற மாதிரி வரும். ஸோ பேசிக்கலி என்ன ரியாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் டவுட் இல்லை. ப்ரொவைடட் அது உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் பயங்கரமாக வேலை செய்யணும். இன்னொன்று, ஏன்னா அதில் வந்து சனிங்கிறது, அதாவது பொதுவாகவே பார்க்கும் பொழுது எந்த இடத்துக்கு சனி கனெக்ட் ஆகிறாரோ சனி இருக்கக்கூடிய இடத்துல தான் ஜீவகாரகன் ஆக்டிவேட் ஆகும். அதாவது ஜீவனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும், கர்மாவிற்கான காரகத்துவம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா அந்த இருக்கக்கூடிய இடத்திற்கான ஒரு பிராயச்சித்தம் நிஜமாக நடக்கும். ஸோ அப்போ வந்து இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு கோச்சாரத்தின் பிரகாரம் அது வக்கரமடையும் பொழுது விட்டு போயிருக்கக்கூடிய எல்லா விஷயமே மறுபடியும் தொடங்குற மாதிரி வரும், புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி வரும்.
ஆனால் நிறைய சக்ஸஸை கொடுக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அது இப்படி ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அது அந்த மாதிரி நடக்கும். ஒருவேளை நீங்கள் பார்க்கணுன்னு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சரி, இதுக்கான பிராயச்சித்தம் என்ன சார்னு கேட்டால், முதல் விஷயம் அம்மாவுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம் வரம் அம்மாவுடைய உறவுங்கிறது இப்போ அடுத்த 4.5 மாதத்துக்கு ரொம்ப முக்கியம். அம்மாவுடைய ஹெல்த்துலேருந்து ரொம்ப முக்கியம். கால் பாத பூஜை செய்வது, அம்மாவை வணங்குவது, அம்மாவிற்கான தான தர்மங்கள் செய்வது, ஏதாவது ஒரு சாதாரண துணிமணி வாங்கி கொடுத்தாலும் அம்மாவை நல்லபடியாக உங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அம்மாவுக்கு நிகரான ஆள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். விருச்சிகத்தில் இருக்கிறவங்க சத்தியமாக சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. அதனால் எல்லாருக்குமே இந்த சனி வக்கரம் பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீம நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வஸ்த சம்மங்களானி அவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.